கணிதம் பகுதி ஒன்று ஏ கடந்த கால வினாக்களின் மீட்டர் தொடரில் நான்காவது வீடியோவான இந்த வீடியோவில் நாம் நேர்கோடுகளின் படித்திறன் பற்றியும் வெட்டுத்துண்டு பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். நான் இரண்டு ஆள்கூறுகள், உதாரணமாக எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எனும் ஒரு ஆள்கூறையும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆள்கூறுகள் எழுதும் பொழுது முதலாவது எழுதக்கூடிய ஆள்கூறை எக்ஸ் ஆள்கூறு எனவும் இரண்டாவது ஆள்கூறை ஒய் எனவும் குறிப்பின்றோம், ஒய் ஆள்கூறு எனவும் குறிப்பிடுகின்றோம். எனவே இங்கு முதலாவது அடைப்பினுள் காணப்படுவதனால் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எனவும் அடுத்த ஆள்கூறினை எக்ஸ் டூ ஒய் டூ எனவும் எடுத்துக்கொண்டால் இங்கு படித்திறனானது ஒய் ஆள்கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள்கூறுகளின் வித்தியாசம் என நாம் எழுதி கொள்ளலாம். அதாவது இவ்விரு ஆள்கூறுகளும் ஒய் ஆள்கூறுகள். இதில் ஒய் ஒன்னிலிருந்து ஒய் டூவை கழிக்கவும் முடியும் அல்லது ஒய் டூவிலிருந்து ஒய் ஒன்னை கழிக்கவும் முடியும். ஏனென்றால் ஒய் ஆள்கூறுகளின் வித்தியாசம் எனும் பொழுது நாம் வேண்டிய ஒரு பெருமானத்திலிருந்து கழிக்கலாம். நான் இங்கு எழுதி கொள்கின்றேன் Y two minus Y one என எழுதி கொண்டால் ஒய் ஆள்கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள்கூறு ஒய் டூ என ஆரம்பித்தால் அடுத்தது எழுதும் பொழுது X two minus X one எனவே என எழுதி கொள்ள வேண்டும். நீங்கள் Y one minus Y two என எழுதி கொண்டால் கீழே எழுதும் பொழுது X one minus X two என மேலே எழுதிய அதே ஒழுங்கில் எழுதி கொள்ள வேண்டும். இல்லாவிடின் படித்திறன் காணும் பொழுது பெருமானம் மாற்றமடையாது, குறியீடு மாற்றமடையும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, நாங்கள் கடந்த கால வினாக்களை பற்றி சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். அதில் இரண்டாயிரத்தி பதினாறில் பதினாறாவது வினா, ஒரு வரைவு தரப்பட்டு இவ்வரைவிலிருந்து இந்நேர்கோட்டின் படித்திறனையும் வெட்டுத்துண்டையும் காண வேண்டும். இங்கு படித்திறனிற்கு நாம் எம் எனும் எழுத்தும் வெட்டுத்துண்டுக்கு சி எனும் எழுத்தையும் பயன்படுத்துகின்றோம். நான் இதில் ஆள்கூறுகள் இரண்டை குறித்து கொள்கின்றேன். இந்த ஆள்கூறு, இந்த வரைவானது நேர்கோடு ஒய் அச்சை வெட்டும் இவ்வாள்கூரை பூஜ்ஜியம் கமா ஒன்றும் இப்புள்ளியின் ஆள்கூரை நான் எழுதி கொள்கின்றேன் மூன்று கமா இரண்டு. மூன்று கமா இரண்டு எனும் பொழுது எக்ஸின் பெருமானம் மூன்று, ஒய்யின் பெருமானம் இரண்டு என்பதை நீங்கள் வரைவை பார்க்கும் பொழுது விளங்கிக் கொள்ளலாம். நான் ஆள்கூறிலிருந்து படித்திறனை காண்கின்றேன். பூஜ்ஜியம் கமா ஒன்றும் மூன்று கமா இரண்டும் இவைகள் ஆள்கூறுகளாகும்.
படித்திறன் காண்பதற்கு இதன் வை ஆள்கூறு, வை ஆள்கூறு என்பது இரண்டாவது ஆள்கூறு. ஒவ்வொரு அடைப்பிலும் இரண்டாவது உள்ள நண்பர் இலக்கங்கள், அதாவது ஒன்றும் இரண்டும் வை ஆள்கூறு. நாம் பெரியதிலிருந்து சிறியதை கழிப்போம். இரண்டு சய ஒன்று என எழுதி கொண்டால் அதன் கீழ் இரண்டு என எழுதி கொண்டால் அதன் எக்ஸ் ஆள்கூறினை கீழே எழுத வேண்டும். மூன்று சய பூஜ்ஜியம் என எழுதி கொள்ள வேண்டும். இரண்டில் ஒன்றை கழித்தால் ஒன்று, மூணில் பூஜ்ஜியத்தை கழித்தால் மூன்று. எனவே இந்நேர்கோட்டின் படித்திறன் மூன்றில் ஒன்று ஆகும். அதே நேரம் இதன் வெட்டுத்துண்டு, நாம் வெட்டுத்துண்டு எனும் பொழுது இந்த வரை அல்லது இந்த நேர்கோடு இந்த வையச்சை வெட்டும் புள்ளியை நாம் வெட்டுத்துண்டு என்கின்றோம். எனவே இங்கு ஒன்று எனும் வையச்சில் ஒன்று எனும் எண்ணை வெட்டிச் செல்வதனால் வெட்டுத்துண்டு ஒன்று ஆகும். எனவே இந்நேர்கோட்டின் படித்திறன் மூன்றில் ஒன்றும் வெட்டுத்துண்டு ஒன்றும் ஆகும். அடுத்த வினாவை பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினேழில் இருபத்தி ஐந்தாவது வினா, இறுதி வினாவாக இது இடம்பெற்றது. உருவில் ஏ கமா பி ஆகிய புள்ளிகளினூடாக செல்லும் நேர்கோட்டின் படித்திறனை காண்க. இங்கு அவர்கள் ஆள்கூறுகளை தந்திருக்கிறார்கள். புள்ளி ஏயின் ஆள்கூறு பூஜ்ஜியம் கமா மூன்றும் பியின் ஆள்கூறு ரெண்டு கமா பூஜ்ஜியம். உங்களுக்கு தெரியும் படித்திறன் காண்பதற்கு வை ஆள்கூறுகள். இங்கு வை ஆள்கூறு என்பது மூணும் பூஜ்ஜியமும். நாம் மூன்றிலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்கிறேன். மூன்று சய பூஜ்ஜியம் என எழுதி கொண்டால் எக்ஸ் ஆள்கூறு பூஜ்ஜியம் சய இரண்டு என இடம்பெறும். மூன்றில் பூஜ்ஜியத்தை கழித்தால் மூன்று, பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டை கழிக்கும் பொழுது நன்றாக பிழை வரலாம், கூடுதலான மாணவர்கள் பிழை விடக்கூடிய இடம். பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டை கழித்தால் மறை இரண்டு. எனவே இந்நேர்கோட்டின் படித்திறன் மூன்றின் கீழ் மறை இரண்டு அல்லது மறை இரண்டில் மூன்று என நாம் எழுதிக் கொள்ளலாம். ஏனென்றால் இங்கு மூன்றை இரண்டால் பிரிக்கும் பொழுது முழு எண்ணில் விடை கிடைக்க மாட்டாது, தசத்திலே இடம்பெறும். பொதுவாக நாங்கள் படித்திறன் எழுதும் பொழுது தசத்தில் எழுதுவது குறைவு, அவ்வாறு எழுதுவது பிழை அல்ல. ஆனாலும் கூடுதலாக நாம் முழு எண் அல்லது பின்னத்தில் எழுதுவது வழக்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள வினாவை பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி இரண்டாவது வினா. இங்கு வரைவு தரப்படவில்லை. பூஜ்ஜியம் கமா எட்டு இரண்டு கமா நாலு எனும் புள்ளிகளினூடாக செல்லும் நேர்கோட்டின் படித்திறன். இங்கு வையால் ஊறுகளை பார்க்கும் பொழுது எட்டும் நாலும் வையால் ஊறு. எனவே எட்டிலிருந்து நான்கை கழிக்கின்றேன். எனவே வையால் ஊறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள்கூறு எட்டு என எடுத்துக்கொண்டால் பூஜ்ஜியத்திலிருந்து தான் கழிக்க வேண்டும். பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டை கழிக்கிறேன். எட்டில் நான்கு கழித்தால் நான்கு.
பூஜ்ஜியத்தில் இரண்டை கழித்தால் இதற்கு முன்னைய வினாவில் கூறினேன் மறை இரண்டு, நான்கை இரண்டால் பிரிக்கலாம். எனவே நான்கை மறை இரண்டால் பிரித்தால் படித்திறன் மறை இரண்டு என பெறப்படும். இதற்கு முன்னைய வினாவில் பிரிக்க முடியாததனால் பின்ன வடிவத்தில் எழுதினோம். தற்பொழுது நாலை மறை இரண்டால் பிரித்தால் படித்திறன் மறை இரண்டு ஆகும். அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இவ்வினா இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வரைபொன்று தரப்பட்டிருக்கின்றது. ஏபி எனும் வகை குறிக்கப்படும் நேர்கோட்டின் படித்திறனை காண வேண்டும். நான் இதில் இரண்டு புள்ளிகளை ஆள்கூறுகளை குறிக்கின்றேன். இவ்விடத்தில் உள்ள ஆள்கூறை இரண்டு கமா ஆறு எனவும் இவ்வாள்கூறு வை அச்சை வெட்டும் இப்புள்ளியின் ஆள்கூறை பூஜ்ஜியம் கமா இரண்டு என குறித்துக் கொள்கின்றேன். நான் ஆள்கூறை எழுதி கொள்கின்றேன் பாருங்கள். பூஜ்ஜியம் கமா இரண்டு எனும் ஒரு ஆள்கூறும் இரண்டு கமா ஆறு எனும் ஒரு ஆள்கூறும் காணப்படுகிறது. எனவே படித்திறன் என்பது வை ஆள்கூறுகளின் வித்தியாசம். இங்கு வை ஆள்கூறு என்பது இரண்டும் ஆறும். நான் ஆறிலிருந்து இரண்டை கழிக்கின்றேன். எனவே அதன் கீழ் எக்ஸ் ஆள்கூறு ஆறிலிருந்து இரண்டை கழித்தால் ஆறினுடைய எக்ஸ் ஆள்கூறு இரண்டு ஆகும். இரண்டிலிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க வேண்டும். ஆறிலிருந்து இரண்டை கழித்தால் நான்கு, இரண்டில் பூஜ்ஜியத்தை கழித்தால் இரண்டு. இங்கே நான்கை இரண்டால் பிரிக்கலாம். அவ்வாறு நான்கை இரண்டால் பிரிக்கும் பொழுதும் இந்நேர்கோட்டின் படித்திறன் இரண்டு என பெறப்படுகின்றது. எனவே நாம் இரண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நான்கு வருடங்களின் படித்திறன்களை பற்றி பார்த்தோம். இங்கு நான் நான்கு வருடங்களையும் தொகுத்து தருகின்றேன். இரண்டாயிரத்தி பதினாறில் வரைவு தரப்பட்டு படித்திறன் காண்றால் இரண்டாயிரத்தி பதினேழிலும் பத்தொன்பதிலும் பதினாறு, பதினேழு, பத்தொன்பது ஆகிய மூன்று வருடங்களிலும் வரைவு தரப்பட்டு அவ்வரைவிலிருந்து படித்திறன் காணும் வினாவே இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் மாத்திரம் ஆள்கூறுகள் இரண்டு தரப்பட்டு இவ்வாள்கூறுகளினூடாக செல்லும் நேர்கோட்டின் படித்திறன் காணும் வினா இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக இந்நான்கு வருடங்களிலும் பகுதி ஒன்றில் இவ்வினா இடம்பெற்றிருப்பதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் பதினாறில் பதினாறாம் வினா, பதினேழில் இருபத்தைந்தாம் வினா, பதினெட்டில் இருபத்தி ரெண்டு பிற்பகுதியில் இடம்பெற்றாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவ்வினா முதல் பத்திற்குள், அதாவது எட்டாம் வினாவாக இடம்பெற்றிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான படித்திறன் காணும் நேர்கோட்டுடன் தொடர்புபட்ட வினா பகுதி ஒன்றிலே இடம்பெறுவதனால் மாணவர்களாகிய நீங்கள் இந்த வினாவையும் விளங்கி இதற்கும் தயாராக இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வினாத்தாளிலே இலகுவாக இவ்வாறான வினாக்களுக்கு முகம் கொடுத்து புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.